Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான நெல்லிக்காய் துவையல் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த நெல்லிக்காய் துவையலை வாரத்தில் ஒரு முறையாவது வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். இந்த டேஸ்டியான நெல்லிக்காய் துவையலை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து ஒரு நாலஞ்சு நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். நெல்லிக்காயில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான அந்த அழுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கிட்டு இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம துருவி வச்ச நெல்லிக்காய் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதில் உள்ள அதில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூடயே ரெண்டு பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம பூண்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதோட ஈரத்தன்மை எல்லாமே போயிடுச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த நெல்லிக்காய் துவையலை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே வந்து வேறு மிக்சி ஜாடிக்கு மாற்றிடலாம். நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் அதே கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு சேர்த்துட்டேன். கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தும் சேர்த்தாச்சு. சேர்த்து இந்த கடலப்பருப்பு உளுந்தும் அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வறுத்து வரணும், வதங்கி வரணும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு வந்து பருப்பு வந்து நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடயே நாலஞ்சு மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த மிளகாயும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வந்து ஆறட்டும். இப்போ வேறு மிக்சி அடிக்க மாற்றி நான் எடுத்து வச்ச எல்லாத்தையுமே வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ டேஸ்டியான சுவையான துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. துவையல் அரைக்கும் போது இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இதை வந்து அப்படியே வந்து நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். சூப்பரான சுவையான நெல்லிக்காய் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த நெல்லிக்காய் துவையலை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஹேருக்கு வந்து நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.